இந்த கியாம நாள், இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பதற்கு தேர்ந்தெடுத்த நாள் எது? வாரத்தில் 7 நாள் உண்டு. 7 நாளுக்கும் 7 கிழமைகள் உண்டு. என்ன கிழமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை அழிப்பான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாளும் ஜுமா உடைய நாள், சொர்க்கத்திற்கு அவர் அனுப்பப்பட்ட நாளும் ஜுமாவுடைய நாள், சொர்க்கத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்ட நாளும் ஜுமாவுடைய நாள், அல்லாஹ்விடத்திலே அவர் பாவ மன்னிப்பு தேடினாரே அதுவும் ஜுமாவுடைய நாள், அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஒற்றுக்கொண்டானே அதுவும் ஜுமாவுடைய நாள், உலக அழிவு நாளும் ஜுமாவுடைய நாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப என்ன தெரிகிறது? பொருத்தமான ஒரு சம்பவம் இதில் நமக்கு தெரியுது. என்ன தெரியுது? மனித சமூகம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நாளும் ஜுமாவுடைய நாள், மனித சமூகம் இந்த உலகத்திலிருந்து அழிக்கப்படுகிற நாளும் ஜுமாவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழமையை குறித்து நமக்கு சொல்லித் தந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இனி இந்த மறுமை நாள் எப்பொழுது வரும்? சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மறுமை நாள் எப்பொழுது வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்தை கொண்டு மக்களுக்கு சொன்ன பதில் 79வது அத்தியாயத்தின் 42, 43. யஸ்அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா, நபியே, மறுமையை குறித்து உம்மிடம் அது எப்பொழுது வரும் என்று அந்த மக்கள் கேட்கிறார்கள். ஃபீமா அன்த மின் திக்ராஹா, அதை பற்றி கூறுவதற்கு எனக்கு என்ன தெரியும்? அது அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்விடத்தில் அல்லவா அது குறித்துள்ள நேரமும் நாளும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாள் என்ன நேரத்தில், என்ன கிழமையில், எந்த நாளில், எந்த வருடத்தில் வரும் என்பதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். 20வது அத்தியாயத்தின் 15வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்ன ஸாஅத்த ஆத்தியத்துன் அகாது உக்ஃபீஹா லிதுஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ. மறுமை நிச்சயமாக வரக்கூடிய ஒன்றுதான், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அல்லாஹ் அந்த மறுமையை குறித்து மறைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த மறுமை எப்பொழுது வரும் என்பதை குறித்து அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 20வது அத்தியாயத்தின் 15வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமையை குறித்து, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மறுமையினால் எப்பொழுது வரும், அது வரும் பொழுது ஏதாவது முன்னறிவிப்பு செய்து கொண்டு வருமா என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை கேளுங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. 2 நபர்கள் வீதிகளிலே வியாபாரத்திற்காக வேண்டி துணிகளை கையில எடுத்து வியாபாரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதை விற்க அவர்கள் வித்திருக்க மாட்டார்கள், அதை யாரும் வாங்கியிருக்க மாட்டார்கள், அந்த பொருளை அவன் சுருட்டி கூட இருக்க மாட்டான். மக்கள் மத்தியிலே அந்த வியாபார துணியை எடுத்து வியாபாரத்திற்காக வேண்டி விலை பேசி அவன் வித்துக் கொண்டிருப்பான். அவன் விலை பேசி விற்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல ஒரு மனிதன் ஒட்டகத்தின் பாலை கறந்துவான். கறந்த பாலை அவன் வீட்டிற்கு எடுத்துச் செல்வதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு மனிதன் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வருவான். அவன் தண்ணீர் தொட்டிக்குள் அந்த தண்ணீரை ஊற்றுவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு மனிதனை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், ஒரு மனிதன் கையில் உணவை எடுத்திருப்பான். அவன் வாயுக்குள் அந்த உணவை செலுத்துவதற்கு முன்னால் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த மனித சமூகத்தை அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே வந்து சேரும் என்பது அறிகுறிகள் இது. சமீபத்தில் இந்தோனேசியாவில் சுனாமி ஏற்பட்டது. சுனாமி இந்தோனேசியாவில் ஏற்பட்டு அது இந்தியாவுக்கு வந்து இலங்கைக்கு சென்று லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்களை பறித்தது. விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? கடல்களை ஆய்வு செய்கிற விஞ்ஞானிகள், விபத்துகள் குறித்து மக்களுக்கு முன்னறிவிப்பு செய்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்த சுனாமி வருவதற்கு முன்னால் எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. அது வந்ததும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. இன் ஹுவ இல்லா வஹியு யூஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான்? இன் ஹுவ இல்லா வஹியு யூஹா. அவர் பேசினால் இறை செய்தியைத்தான் அவர் பேசுவார் என்று அல்லாஹ் சொன்னானே, அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீ உணவு அருந்தி கொண்டிருப்பாய், கழுத்து பகுதியிலிருந்து உணவு உள்ளே செல்வதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் அன்பார்ந்த சகோதரர்களே இந்த நேரத்தில் நிலைநிறுத்தி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிற முன்னறிவிப்புகளை எல்லாம் பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்னறிவிப்பை எல்லாம் பார்த்தா கியாம நாள் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். முதல் முதலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிற முன்னறிவிப்பை பாருங்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது நீங்கள் கியாம நாளை எதிர்பாருங்கள் என்றார்கள். அது என்ன சம்பவம்? முஸ்லீமான ஒரு மனிதன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் இணை வைப்பாளனாக மாறுகிறான்.
இணை வைப்பாளர்களோடு சேர்ந்து வாழ்கிறான். முஸ்லீமாகி இணை வைப்பு கொள்கையை அவன் ஏற்றுக்கொள்கிறான். இஸ்லாமாகி இறை நிராகரிப்புக்கு ஒரு மனிதன் செல்கிறான். அப்படிப்பட்ட காலம் வரும். அந்த காலம் வரும் பொழுது நீங்கள் கியாம நாளை எதிர்பாருங்கள். 12வது அத்தியாயத்தின் 106வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். பெரும்பான்மையான மக்கள் முஸ்லீமாக இருக்கிறார்கள், ஆனால் இணை வைத்தலும் அவருடைய வாழ்விலே கலந்திருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். விநாயகர் சதுர்த்திக்கு தேர் இழுக்கிற முஸ்லீம் எத்தனை பேர்த்த நம்ம பார்க்க முடியுது? கோயில்ல தேர் இழுக்கிற முஸ்லீம் எத்தனை பேர்த்த நம்ம பார்க்கிறோம்? எம்மதமும் ஜம்மதம்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ ஆலயத்திற்கும் கோயிலுக்கும் போகக்கூடிய முஸ்லீம்கள் எத்தனை பேர்த்த பார்க்கிறோம்? இஸ்லாத்தில் இருந்து கொண்டே ஒரு பெண் ஒரு ஆணையோ ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ விரும்பினால் அதற்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு விட்டு போகக்கூடிய பிற மதத்திற்கு போகக்கூடியவர்கள் எத்தனை பேர்த்த நாம பார்க்கிறோம்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு முன்னறிவிப்பு சாதாரணமாக இந்த சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னது? யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இணை வைப்பான காரியத்தின் பக்கம் செல்லுகிறார்களோ அந்த நிலை வரும்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், கியாம நாள் மிக மிக நெருக்கமாக இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் ஒரு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார். என்னுடைய இந்த சமூகத்தில் ஒரு 30 நபர்கள் வருவார்கள். எத்தனை பேரு? 30 நபர்கள் என்னுடைய சமூகத்திலே வருவார்கள். இந்த 30 பேரும் என்ன செய்வார்கள் என்றால், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று, நானும் நபி என்று இந்த மனித சமூகத்திலே பேசுவார்கள். அப்படி அந்த 30 பேர்களையும் நீங்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு பிறகு இன்னும் நபி உண்டு என்று யாராவது வாதிட்டால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், கியாம நாள் மிக மிக நெருக்கமாக இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த முன்னறிவிப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும், அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய காலத்திலும், உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் நிறைய வாழ்க்கை வரலாற்றுல நிறைய வரலாறுகள்லேயே நாம் பார்க்கும் பொழுது இந்த முன்னறிவிப்பு ஓரளவுக்கு நடந்து முடிஞ்சாச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யமாமான்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கும் போதே ரசூலுல்லாஹ்க்கு அவன் தபால் எழுதுவான், பொய்யன் முகம்மதிற்கு உண்மையான இறை தூதராகிய முசைலமா எழுதி கொண்டது. இப்படியே தான் தபால் எழுதுவான். பொய்யர் முகம்மதின் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும், உண்மையான இறை தூதராகிய முசைலமா எழுதி கொண்டது என்றுதான் அவன் தபாலை எழுதுவான். அவனுடைய பெயர் முசைலமா. யமாமான்னு சொல்லக்கூடிய பகுதியில் முசைலமா என்று சொல்லப்படக்கூடிய மனிதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே தான் இறை தூதர் என்று பேசினான். அவன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே கொல்லப்பட்டார். இவரை கொன்னது யார் தெரியுமா? யார் இவரை கொன்னா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு வக்சி என்று சொல்லப்படுகின்ற ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹது போரிலே கொன்ற வக்சி என்பவர் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார். தழுவிய உடனே அவர் அபூபக்கர் சித்திக் அவருடைய ஆட்சி காலத்திலே ஒரு பையத்து செய்கிறார். இஸ்லாத்தின் போர் வீரராக திகழ்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக சங்கடப்பட்ட ஹம்சா அவர்களை நான் கொன்றிருக்கிறேன், இஸ்லாமிய மார்க்கத்தில் இதற்கு ஒரு பிராயச்சித்தம் நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அபூபக்கர் சித்திக் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த வக்சி என்பவர் என்ன செய்தார் என்றால், இந்த முசைலமா என்பவன் எங்கே இருக்கிறான் என தேடி கண்டுபிடித்து அல்லாஹ்வுடைய தூதராக வாதித்துக் கொண்டிருந்த அந்த பொய்யன், அந்த முசைலமாவை, பொய்யனாக திகழ்ந்த அந்த நபியை, அந்த நபி என்று வாதிட்டுக் கொண்டிருந்தவனை அந்த வக்சி என்பவர் கொன்றார் என்றும் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே யமாமான்னு சொல்லக்கூடிய பகுதியில முசைலமானுங்கிற நபி வந்திருக்கிறார். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யமன் பகுதியில் அஸ்வத் இப்னு அன்சியு, அஸ்வத் இப்னு அன்சியு என்று சொல்லக்கூடக்கூடியவனும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அவன் தன்னை நபி என்று யமன் நாட்டிலே அவன் பேசிக் கொண்டிருந்தான். அவனை சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே கொன்றார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, ஹிஜ்ரி 60 முக்தார் இப்னு அபி உபைத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதன் அவருடைய ஆட்சியில், யாருடைய ஆட்சியில்? அப்துல் மாலிக் இப்னு மர்வான் என்று சொல்லக்கூடியவருடைய ஆட்சியில் ஹாரிஸ் என்பவன் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அதே போல ஹிஜ்ரி 60 முக்தார் இப்னு அபி உபைத் என்பவனும் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அதே போல அப்பாசியக்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைய பேர்கள் தங்களை நபி என்று சொன்னார்கள். யாரையும் யாரும் உயிரோடு விட்டு வைக்கவே இல்லை, எல்லோரையும் கொன்று போனார்கள். ஏன்னு காரணம், மார்க்கமே கேலி கூத்தாய் போயிடும். அப்ப தன்னை நபி என்று சொன்ன மக்கள் அனைவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், யாரும் உயிரோடு விட்டதே கிடையாது. இனி நம்முடைய இந்தியாவை எடுத்துக்கொண்டால் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற காதியான் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியில் 1839 பிறந்தான், 1908 மரணித்தான். ஒரு 69 வருட காலம் வாழ்ந்திருக்கிறான். இவனை மிர்சா குலாம் என்று சொல்லுவார்கள். அவனும் தன்னை நபி என்று அகமதியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மதத்தையே, ஒரு சமூகத்தையே உண்டாக்கி அவனும் கொஞ்சம் பேர்த்த வழிகெடுத்து அவனும் நாசமா போனான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்பு மீண்டும் நீங்கள் நினைவுபடுத்தணும். எனக்கு பின்னால் தானும் நபி என்று பொய்யர்கள் தோன்றுவார்கள். அப்படி யாராவது நானும் நபி நானும் நபி என்று சொல்வதை நீங்கள் கேட்டால் நீங்க என்ன சொல்லணும்? கியாம நாள் ரொம்ப நெருங்கிருச்சு மாதிரி தெரியுது, கியாம நாள் மிக மிக ரொம்ப நெருங்கிருச்சு மாதிரி தெரியுது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முன்னறிவிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்குன்னு மனசுல புரிஞ்சு கொள்ளணும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இன்னும் முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். என்ன செய்தார்கள்?
ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் விபச்சாரம் பெருகும். விபச்சாரம் எப்படி பெருகும் தெரியுமா? விபச்சாரிகள் வீதிகளிலே வந்து நின்று கொண்டு கூவி கூவி உங்களை அழைப்பார்கள். அந்த காலம் வரும். அந்த காலம் வந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், கியாம நாளுடைய அறிகுறி, கியாம நாள் மிக மிக நெருக்கமாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது நமக்கு ரொம்ப பக்கம் தான் இருக்க மாதிரி தெரியுது. மெட்ராஸ் இன்னைக்கு அந்த அளவுக்கு சீரழிஞ்சு போச்சு. மெட்ராஸ் இன்னைக்கு அந்த அளவுக்கு, இன்னைக்கு மெட்ராஸ்ல இரவு நேரத்தில் ஒரு 8 மணிக்கு மேலே எல்லாம் வீதியில் நடக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு மெட்ராஸ் ஆகி போச்சு. இந்திய திருநாட்டில் மேலை நாடுகள்ல கவர்மெண்டே இன்றைக்கு விபச்சார விடுதிகள் நடத்துற அளவுக்கு இன்றைக்கு ஆகிப்போச்சு. அந்த வீதிகளில் நடந்தா விபச்சாரிகள் நம்மளை கூப்பிடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆகிப்போச்சு. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விபச்சாரிகள் கூவி கூவி உங்களை அழைக்கக்கூடிய ஒரு காலம் வரும். அந்த காலம் வந்தால் அந்த மறுமையை நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல பெண்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அரைகுறை ஆடை. இன்னைக்கு நாளுக்கு நாள் பெண்களுக்கு ஆடை கம்மியாயிட்டு வருது, ஆம்பளைகளுக்கு ஆடை ஜாஸ்தி ஆயிட்டு வருது. பாக்குறோமா இல்லையா? ஆண்களுக்கு ஃபுல் கை ஷர்ட் போட்டு இன் போட்டு டை முதல் கொண்டு ஆண்கள் கட்டிட்டு இருக்கிறான். பெண்களுக்கு ஆடை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வருது. ஜாக்கெட்ல ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு, ட்ரெஸ்ஸர் போட்ட ஜாக்கெட்டு, கதவு வச்ச ஜாக்கெட்டு, ஜாக்கெட்ல ஒரு 6-7 ஜாக்கெட்டு. இனி எதை எடுத்தாலும் சினிமா நடிகைகள், சீரியல் நாடகம் பார்த்து ஆடைகள் கலாச்சாரம் ரொம்ப மோசம். ஆடையை பார்க்கறதுக்குனே ஒரு சேனல் ஃபேஷன் டிவின்னு திறந்திருக்கிறான். அந்த பக்கம் நடக்கிற ஆளுக, இந்த பக்கம் நடக்கிற ஆளுக. அதை காமிக்கிறதுக்குனே ஒரு சேனல் வச்சிருக்கிறான். எங்க போறாங்க எங்க வர்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஃபேஷன் ஷோன்னு சொல்லி ஆடை கலாச்சாரம். அவர்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை அணிந்திருப்பார்கள் பேருக்கு, ஆனால் நிர்வாணிகளாகத்தான் இருப்பார்கள். அந்த நாள் வந்தா என்ன ஆகும்? அதுவும் கியாம நாளுடைய அறிகுறி, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரொம்ப நெருக்கமா வச்சிருக்கான்னு அர்த்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது கல்விகள் உயர்த்தப்படும். கல்விகள் உயர்த்தப்படும் என்ன அர்த்தம்? மார்க்கத்தை கற்றுணர்ந்த மார்க்க அறிஞர்கள் சமூகத்திலே குறைந்து போய் விடுவார்கள். அப்பொழுது என்னவாகும்? அறியாமைகள் அதிகமாகும். அறியாமைகள் அதிகமாகும் பொழுது கொலைகள் சர்வ சாதாரணமாக நடக்கும். கொலைகள் சர்வ சாதாரணமாக நடக்கும் பொழுது, கல்விகள் உயர்த்தப்படும் பொழுது, அறியாமைகள் அதிகமாகும் பொழுது நீங்கள் இந்த மறுமை நாளை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு அறியாமை தானே. பிறந்ததிலிருந்து மனுஷனை கொண்டு போய் கபர்ல கொண்டு போய் வைக்கிற வரையும் ஒவ்வொரு காரியத்திலையும் சடங்கு சம்பிரதாயம். பூனை குறுக்கா போன ஒரு சம்பிரதாயம், காக்கா கத்துனா ஒரு சம்பிரதாயம், பள்ளி கத்துனா ஒரு சம்பிரதாயம், என்னென்னதற்கெல்லாம் சம்பிரதாயங்கள் இருக்கிறதோ எல்லா சம்பிரதாயங்களும் சடங்கு மூட பழக்க வழக்கங்களும் இந்த சமூகத்திலே அதிகமாகி அதிகமாகி நாட்டிலே இருக்கிற ஜனாதிபதி அவர் தான் அந்த நாட்டில் இருக்கிற இந்தியா திருநாட்டுடைய முதல் குடிமகன், ஜனாதிபதி. அவருக்கு அடுத்தபடி தான் நாமெல்லாம் என்னைக்கு அங்கிருந்து தான் தோங்குவாங்க. உலகத்துல சென்சார் எடுக்கும் போது இந்தியாவில் எத்தனை மக்கள் ஜனத்தொகை இருக்கிறாங்கன்னா ஒண்ணு போடணுமே, அது எங்க போடுவாங்க? அந்த ஒண்ணு ஜனாதிபதியோட பேரை போட்டு அவரோட தான் முதல்ல ஒண்ணுன்னு போட்டு அந்த எண்ணிக்கையை ஆரம்பிப்பாங்க சென்சார் எடுக்கும் போது. அவர் இன்னைக்கு என்னாச்சு? அறிவை அடமான வச்சு இன்னைக்கு சாமியாருடைய காலில் போய் கிடக்கிறார். பாக்குறோமா இல்லையா? கல்விகள் இல்லை, அறியாமைகள் அதிகமாகி போச்சு. கொலைகள் சாதாரண. ஒரு சான் இடத்துக்கு அண்ணனை கொல்றான், தம்பியை கொல்றான். பேப்பரை திருப்பி பார்த்தாலே கொலைகள் இல்லாத செய்தித்தாள்களே இல்லை. அந்த அளவுக்கு மனித உயிர்கள் அற்பமானதாக போச்சு. அப்ப இந்த சம்பவத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மனசுல என்ன தோணணும்? என்ன தோணணும்? ரொம்ப டேட்டா தான் நெருக்கி தான் வச்சிருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு தெரிஞ்சு நம்மளும் அநியாயம் செய்யக்கூடாது. நம்ம அல்லாஹ்ட்ட தக்வா செய்து, தௌபா செய்து, இபாதத்துகளை அதிகம் அதிகம் செய்து, அல்லாஹ்விடத்தில் அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி, யா ரஹ்மானே தஜ்ஜால் வர்றதுக்கு முன்னாடி, பின்னாடி சொல்லக்கூடிய பெரிய பெரிய சம்பவம் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, யா அல்லாஹ் எங்களை கொண்டு போய் சேர்த்திடுறா ரஹ்மானே, எங்களுக்கு ஒரு இடத்தை எங்களுக்கு தந்துடுறா ரஹ்மானேன்னு சொல்லி அதிகம் அதிகம் இபாதத்து செய்யணும். அந்த அளவுக்கு அநியாயங்களும் அக்கிரமங்களும் மலிந்து கிடக்கக்கூடிய துனியாவில் அன்பார்ந்த சோர்களே நாம் இருக்கிறோம். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலம் சுருங்கிவிடும். காலம் மிக மிக காலம் சுருங்கிவிடும். எந்த அளவுக்கு சுருங்கிவிடும் தெரியுமா? ஒரு வருஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாசத்தில் நீங்கள் செய்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கு சொல்லும் போது சஹாபாக்களுக்கு இது ஒன்றுமே புரியாது. அன்றைக்கு அவங்களுக்கெல்லாம் வாகனம் கழுதையும் குதிரையும் ஒட்டகங்களும் தான் அன்றைக்கு இருக்கிற வாகனம். எல்லாம் அன்றைக்கு போய் தான் செய்யணும். ஒரு தபால் போடுறதா இருந்தா தபாலை நேர்ல கொண்டு போய் தான் ஒரு மனுஷன் கொண்டு போய் கொடுக்கணும். அன்றைக்கு ஒரு தபால் மக்காலிருந்து மதீனாவுக்கு வரணும், ஒரு மனுஷன் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போகணும்னு சொன்னா 15 நாள் 16 நாள் இல்லாம பயணத்துல போக முடியாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபு தீபகற்பத்தில் இருந்து சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல இருக்கும். ஒரு மாதம் என்பது ஒரு வருடத்தை போல இருக்கும். ஒரு வாரத்தை போல இருக்கும். ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போல இருக்கும். ஒரு நாள் என்பது பேரித்த மரப்பட்டையை எரித்து சாம்பலாக்குகிற நேரம் வரை இருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது இன்னைக்கு நடந்து போச்சா இல்லையா? ஒரு வருஷத்துல செய்ய வேண்டிய வேலையை நாம் ஒரு மாதத்துல செய்யறோமா இல்லையா? எவ்வளவு தூரம், ஒரு வருட காலம் 2 வருட காலம் பயணமாகக்கூடிய தூரம் எல்லாம் மனுஷன் இன்னைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல விமானத்துல பறந்து போய் இறங்கிடுறான். பல நாள் செய்ய வேண்டிய வேலையை மனிதர்கள் இன்றைக்கு சாதாரணமாக செய்து முடிக்கிறார்கள். தபால் மூலம் சொல்ல வேண்டிய எவ்வளவோ காரியங்களை இன்டர்நெட், இமெயில், ஃபேக்ஸ் மூலம் சொல்லி முடிக்கிற நிமிடத்துக்குள் மனிதன் இன்றைக்கு செய்து முடிக்கிறான். காலம் மிக மிக சுருங்கி விட்டது. அந்த நேரம் வரும் பொழுதும் நீங்கள் அந்த மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல மக்களுடைய உள்ளங்களிலே கஞ்சத்தனம் ஏற்படும். மக்களுடைய உள்ளங்களிலே ஏழை எளியவர்களுக்கு கொடுக்காத, தான தர்மம் செய்யாத, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாத கஞ்சத்தனம் உடையவர்களை நீங்கள் அந்த காலகட்டம் வரும் பொழுது நீங்கள் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். அந்த நாள் வரும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே உங்களுக்கு கியாம நாள் நெருங்கிவிட்டது என்று. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழப்பமான காலம் வரும்.
ஒரு குழப்பமான ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், அந்த காலத்திலே ஒரு மூமினான அடியானுக்கு எது செல்வம் தெரியுமா? ஆட்டுக்குட்டி தான் அவனுக்கு செல்வம். ஒரு மூமினுக்கு அந்த காலத்துல எது செல்வம்? ஒரு ஆடு அவனுக்கு இருந்தாலே போதும், அதுதான் அவனுக்கு பெரிய செல்வம். அந்த அளவுக்கு அது குழப்பமான காலம். அந்த ஆட்டை அந்த குழப்பத்திலிருந்து எப்படியாவது தன்னுடைய மார்க்கத்தை காப்பாற்றி முஸ்லீமாக தான் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஆட்டுக்குட்டியை அந்த அடியான் எடுத்து மலை பகுதியிலேயோ பள்ளத்தாக்கு பகுதியிலேயோ போய் தனியாக வாழ்ந்து அப்படியே மௌத்தா போயிடுவான் அந்த அடியான். அந்த அளவுக்கு அது குழப்பமான காலம். ஏன் அந்த குழப்பமான காலம் வந்தது? காலையில இஸ்லாத்தை பத்தி பேசிட்டு இருப்பான், சாயங்காலம் ஆச்சு அவன் காஃபராகி போயிடுவான். சாயங்காலம் அது மாலை பொழுதில் முஸ்லீமாக இருப்பான், காலை பொழுதில் காஃபராகி விடுவான். அந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கலாம். அற்ப உலக ஆசாபாசத்திற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை எல்லாம் அன்றைக்கு அவர்கள் விற்று விடுவார்கள். அந்த நாள் வந்தும் அந்த நாள் வரும். அந்த நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஓடுபவனை விட, குழப்பத்தை நோக்கி ஒரு மனிதன் ஓடுறானே அவனை விட நடப்பவன் மிக மிகச் சிறந்தவன், நடப்பவனை காட்டிலும் அமர்ந்து கொண்டிருப்பவன் மிக மிக சிறந்தவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழப்பமான சூழ்நிலைகளை குறித்தும் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிறார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த குழப்பமான சூழ்நிலையில ஒரு மனுஷன் கபருக்கு பக்கத்துல போய் நின்று கொண்டு சொல்லுவானா, எனக்கு முன்னாடி நல்ல வேளை அந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க போய் சேர்ந்துட்டீங்க அல்லாட்ட, இதே மாதிரி நாங்களும் சேர்ந்திருக்க வேண்டாமா? இந்த குழப்பமான காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை வாழ வைத்தானே என்று மண்ணறைகளை பார்த்து மனிதன் பேசக்கூடிய காலம் அந்த காலம். அப்படிப்பட்ட அந்த காலம் வரும் பொழுது கியாம நாளை நீங்கள் எதிர்பாருங்கள் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல பொறுப்பு இல்லாதவனிடத்திலே பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் பொழுது அந்த நாளை எதிர்பாருங்கள். செருப்பணியாத ஒரு மனிதன், நிர்வாணமாக ஆடைக்கே வசதி இல்லாத மனிதன், அறிவில்லாத மனிதன், இவர்களெல்லாம் மிகப்பெரிய மாளிகைக்கு சொந்தக்காரர்களாக மாறுவார்கள். அப்பொழுது நீங்கள் அந்த நாளை எதிர்பாருங்கள் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சோர்களே, அதே போல இன்னும் ஒரு காலம் வரும். அது என்ன காலம் தெரியுமா? அது என்ன காலம் தெரியுமா? பூமி தன்னுடைய ஈரல் பகுதியாகிய தங்கத்தையும் வெள்ளியையும் தூண் போல் அளவுக்கு வெளிப்படுத்துமா. அதாவது செல்வம் பெருகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? செல்வம் எங்கு பார்த்தாலும் பெருக்கெடுத்து செல்வம் ஓடும். தர்மம் வாங்க அன்றைக்கு ஆள் இருக்காது, ஜக்காத்து வாங்குறதுக்கு அன்றைக்கு ஆள் இருக்காது. செல்வம் அன்றைக்கு பெருக்கெடுத்து ஓடும். அப்படி அந்த செல்வம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது வருகிற செல்வத்தை பயன்படுத்தணுமா இல்லையா? செலவழிக்கணுமா இல்லையா? அதற்கு மனிதன் என்ன செய்வானா? வீடுகளை போட்டி போட்டு கொண்டு கட்டுவானா. நான் கட்டின வீட்டுக்கு பக்கத்துல இன்னொருத்தன் யாரும் வீடு கட்டிடக்கூடாது. அப்படி ஒருவேளை நம்முடைய வீட்டை காட்டின சிறந்த வீடு அவன் கட்டிட்டா இதை இடிச்சிட்டு இன்னொரு வீட்டை கட்டுவான். என்ன காரணம்? இருக்கிற செல்வம் அந்த அளவுக்கு செல்வம்.
அந்த செல்வமான அந்த நேரத்தில் மனிதன் பெருமைக்காக வேண்டி, அழகுக்காக வேண்டி, விரயத்திற்காக வேண்டி மாடு வீடு கட்டி பெருமை அடிப்பானே, அந்த காலம் வரும். அப்பொழுதும் அந்த கியாம நாளை நீங்கள் எதிர்பாருங்கள், அதுவும் அதனுடைய அறிகுறி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல நிறைய பூகம்ப சம்பவங்கள் ஏற்படும். நிறைய இந்த உலகத்துல பூகம்ப சம்பவங்கள் ஏற்படும். ஈரானில் பூகம்பம் ஏற்பட்டது, துருக்கியில பூகம்பம் ஏற்பட்டது, இந்தோனேசியாவில் ஏற்பட்டது, இந்தியாவில் ஏற்பட்டது, அமெரிக்காவில் ஏற்பட்டது. எவ்வளவு பூகம்பம் 900லிருந்து 2006 வரை நீங்க பார்த்த அந்த பூகம்பம் எவ்வளவு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூகம்பங்கள் அதிகமாக ஏற்படும், நில அதிர்ச்சி அதிகமாக ஏற்படும், அவைகளெல்லாம் கியாம நாளினுடைய அறிகுறி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல இதெல்லாம் சாதாரணமாக நம்முடைய வாழ்வில் இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சம்பவம் இதெல்லாமே. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சம்பவத்தையும் சொன்னாங்க. ஒரு காலம் வரும், அந்த காலம் வந்தால் கியாம நாள் நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அது என்ன காலம்? வியாபாரம் மனிதன் செய்வான், ஹராம் ஹலாலையே பார்க்க மாட்டான். மனிதர்கள் வியாபாரம் செய்யும் பொழுது ஹராம் ஹலாலை பார்க்கவே மாட்டார்கள். இது ஹராம் ஆயிற்று, அல்லாஹுவை பயப்படணுமே, ஹராமான வருமான மார்க்கத்தை தடுக்கப்பட்டிருக்கிறதே, அதையெல்லாம் பார்க்கவே மாட்டார்கள். எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோட வாழணும். அப்ப ஹராமையும் ஹலாலையும் வியாபாரத்தில் பார்க்காத ஒரு காலம் வரும், அதுவும் கியாம நாளுடைய ஒரு அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல பள்ளி வாயிலை கட்டி பெருமை அடிக்கிற காலம். பள்ளி வாயில் மக்களுக்கு தொழுவதற்கு, ஆனால் அந்த பள்ளியை எங்க ஊர்ல இருக்கிற மாதிரி பள்ளி வேற எந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிராம்பட்டினம் போனீங்கன்னா தெரியும், கீழக்கரை போனா தெரியும். ஒரு சில ஊர்களில் தமிழ்நாட்டிலேயே கோடி ரூபாய்க்கெல்லாம் பள்ளி. எதற்கு? எங்க ஊர் பள்ளி மாதிரி தமிழ்நாட்டில் எந்த பள்ளியும் இல்லை. ஒவ்வொரு ஊர்ல போய் பெருமை அடிக்கிறதுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பள்ளியை கட்டிக்கொண்டு, அந்த பள்ளியை கட்டிக்கொண்டு அந்த பள்ளியை அலங்கரித்து அதற்கு செலவழித்து பள்ளியை கொண்டு பெருமை அடிக்கிறானே, அந்த காலம் கியாம நாளுடைய அறிகுறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வளவு அறிகுறிகள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் மூமின்கள், ஏகத்துவவாதிகள் ஒரு நபர் இந்த உலகத்தில் இருந்தாலும் அல்லாஹ் இந்த உலகத்தை அழிக்க மாட்டான். அவனுக்கு கொடுக்கிற சிறப்பு பத்தீர்களா? உலகத்தை அல்லாஹ் அழிக்க நாடிட்டான்னு வைங்களேன், யார் அல்லாஹுவை மட்டுமே வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்கள் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கின்ற வரை அல்லாஹ் இந்த உலகத்தை அழிக்க மாட்டான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏக தேசம் இந்த எல்லா சம்பவங்களும் நம்முடைய வாழ்வில் நெருங்கி விட்டது.